ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுடைய பெரிய நம்பிக்கையாக இருந்த பும்ராவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜுரி வந்து ஆயிருக்கு. அதுலேயும் வந்து ஒரு டபிள்யூடபிள்யூஇ அந்த பேக் கிரவுண்ட் வந்து எப்படி இருக்கும், அந்த பேக் சைடு வந்து எப்படி இருக்கும், எப்படி வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம் ஒருத்தர் அழைச்சிட்டு போகிறாங்கன்னா எந்த மாதிரி அழைச்சிட்டு போகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபீலை தான் வந்து நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா பும்ரா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அவருக்கு வந்து இன்ஜுரி ஆயிருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பும்ரா வந்து கம்மியான ஓவர்ஸ் தான் வந்து போட்டிருக்காரு. ஜென்ரலாக இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஓவர்ஸ் வந்து பும்ரா வந்து போடுவார். ஆனால் இந்த மாதிரி இன்ஜுரி ஆனதுனால உடனடியாக அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்திய ரசிகர்கள் எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட தான் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பும்ரா மட்டும் ஏதாச்சும் இன்ஜுரி ஆகி ரெண்டாவது இன்னிங்ஸில் அவர் ஆட முடியாமல் போணுச்சு அப்படின்னா மொத்த இந்திய அணியினுடைய ஹோப்புமே வந்து காலி ஆயிரும். இப்போதைக்கு வந்து அந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. ஓரளவுக்கு வந்து ஒரு பெட்டராக வந்து ஆடிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டாவது இன்னிங்ஸில் இப்போ வந்து இந்தியா பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. அதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியா வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நூற்றி எண்பத்தி ஒரு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. அந்த அணியில் வந்து டிபியூட் பிளேயரான வெப்ஸ்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரன் அடித்து ரொம்ப சூப்பரான ஒரு ஆட்டத்தை வந்து ஆடியிருக்காரு. எப்படி இந்திய வீரர்கள் வந்து ஒரு ப்ரெஷரான டைமில் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து செஞ்சு ஃபிஃப்டி செஞ்சுரிலாம் வந்து போடுறாங்களோ அதே மாதிரியே வந்து ஆஸ்திரேலியா அணிலையும் பார்த்தீங்கன்னா நிறையா புது வீரர்களுக்கு வந்து கம்மிங்ஸ் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாரு. அந்த வாய்ப்பை அவங்களும் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ கோன்ஸ்டாஸ் வந்து நாலாவது டெஸ்ட்டில் வந்து அறிமுகமானார். அறிமுகமான முதல் டிபியூட் இன்னிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கோன்ஸ்டாஸ் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டு வந்து அசத்தினார். இப்போ வந்து கோன்ஸ்டாஸை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெப்ஸ்டரும் வந்து நூற்றி அஞ்சு பந்தில் ஐம்பத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருக்காரு. ஒரு ரொம்ப ஒரு ப்ரெஷரான ஒரு இன்னிங்ஸ்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து முன்னணி வீரர்கள் எல்லாருமே வந்து சொதப்பலாக வந்து ஆடினப்ப இந்த வெப்ஸ்டர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரமாதமாக ஆடி அவர் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டார். அதனால தான் ஆல்மோஸ்ட் வந்து இந்தியா பக்கத்தில் வந்து நெருங்கிட்டாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா வந்து நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான அந்த ரன் வித்தியாசம் வந்து வெறும் நாலு ரன் மட்டும்தான். இவருடைய ஃபிஃப்டி மட்டும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னமும் மோசமாக வந்து ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கும். இப்போ இந்த இதில் வந்து நம்ம பவுலர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா பும்ரா வந்து பத்து ஓவர் போட்டு ஒரு ஓவரை மெயின்டைன் பண்ணி முப்பத்தி மூணு ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பார். பும்ரா தாண்டி சிராஜ் பார்த்தீங்கன்னா பதினாறு ஓவர் போட்டு ஐம்பத்தி ஒரு ரன்னை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து எடுத்திருக்காரு. அப்போ வந்து பும்ரா விட சிராஜ் ஒரு விக்கெட் இந்த கேமில் அதிகமாக எடுத்துட்டாரு. பட் பும்ரா ஓவர் வந்து கம்மியாக தான் வீசியிருக்காரு. அதனால தான் சிராஜுக்கு வந்து விக்கெட் வந்து விழுந்துச்சு. அதே மாதிரி அந்த கடைசியில் வந்து போலந்தெல்லாம் வந்து சிராஜ் தான் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அடுத்து வந்து பிரசித் கிருஷ்ணாவுக்கு இது வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸாக வந்து போணுச்சு. ஏன்னா இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப எக்கானமியாக போட்டது வந்து பிரசித் கிருஷ்ணா தான். பதினஞ்சு ஓவர் போட்டு மூணு ஓவர் மெயின்டைன் பண்ணி நாற்பத்தி ரெண்டு ரன்னை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பாரு. இன்னொரு புறம் வந்து நிதிஷ் ரெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மெயின் பவுலராக வருவதற்காக வருவதற்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஏழு ஓவர் போட்டு முப்பத்தி ரெண்டு ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. jadeja மூணு ஓவரில் ஒரு விக்கெட்டும் எடுக்கல. நிதிஷ் ரெட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருக்காரு. அப்போ அந்த மாதிரி சூழலில் தான் வந்து பும்ரா பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. பும்ராவுக்கு என்ன இன்ஜுரி என்ன அப்படிங்கிறது வந்து தெரியலை. இந்த அளவுக்கு வந்து சிவியராக வந்து அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போன காரணத்தினால ரெண்டாவது இன்னிங்ஸில் பும்ரா ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ பும்ரா வந்து இந்த கேமில் வந்து கேப்டனாக வேறு இருக்காரு. செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் தான் அவருக்கு வந்து இன்ஜுரி ஆயிருக்கு. நன்றி.